அனைவருக்கும் அன்பான வணக்கம். சோழ மண்டலத்தில் சமய சமுதாய நல்லிணக்க மாநாட்டை நடத்த வேண்டும். இந்த மாநாட்டின் மூலம் சகோதர நல்லிணக்கம் ஓங்கி உயர்ந்து வளர வேண்டும் என்ற உயர்ந்த நோக்கத்திற்காக திட்டமிடப்பட்டு இதை நடத்த வேண்டும் என்று ஆணை வழங்கி இதில் பங்கேற்று நிறைவு பேருரையாற்ற இருக்கிற சமய சமுதாய நல்லிணக்க காவலர், சமூக நீதி போராளி, நாட்டின் மூத்த தலைவர் என்று எல்லாராலும் பாராட்டப்படுகிற, காவல் தெய்வம் என்று போற்றி வணங்குகிற, குல தெய்வமாக வணங்குகிற நம்முடைய குடும்ப தலைவர், சமூக நீதி காவலர் வணக்கத்திற்குரிய மருத்துவரையா அவர்களே, பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய தலைவர், இந்திய நாட்டின் இவர்தான் தலை சிறந்த அமைச்சர் என்று எல்லோராலும் பாராட்ட பெற்ற இளைஞர்களின் எழுச்சி நாயகர் மரியாதைக்குரிய மருத்துவர் சின்னையா அன்புமணி அவர்களே, காலம் கடந்து கொண்டிருக்கிறது. ஐயா அவர்கள் பேச இருக்கிறார்கள். இந்த மாநாட்டின் நோக்கம் என்பது தமிழ்நாட்டிற்கு தனி சிறப்பு உண்டு. அதில் இந்த சோழ மண்டலத்திற்கு மிகப்பெரிய வரலாற்று பெருமை இருக்கிறது. ஆனால் தமிழ்நாட்டில் ஜாதியின் பெயராலும் மதத்தின் பெயராலும் சண்டை சச்சரவுகள் கூடாது, ஒரு துளி ரத்தம் சிந்தக்கூடாது, நாம் எல்லோரும் சகோதரர்கள் என்ற நல்லிணக்க உணர்வோடு வாழ வேண்டும் என்ற மருத்துவரையா அவர்களின் உயர்ந்த நோக்கத்திற்காக நடைபெறுகிற மாநாடு.